Aadhaar seeding மற்றும் Aadhaar K Y C இந்த ரெண்டுத்துக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Aadhaar Seeding மற்றும் Aadhaar K Y C இந்த ரெண்டுமே நம்மளோட தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள். சில பேருக்கு வந்து Aadhaar Seeding மற்றும் Aadhaar K Y C இந்த ரெண்டுமே ஒன்று தானா அல்லது வேற வேறையா அப்படின்ற சந்தேகம் வரலாம். இந்த ரெண்டுமே ஆதார் சம்மந்தப்பட்டது தான், ஆனால் வெவ்வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுது. இப்போ Aadhaar Seeding மற்றும் Aadhaar K Y C இந்த ரெண்டுத்துக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல Aadhaar Seeding. Aadhaar Seeding அப்படின்றது உங்களோட ஆதார் நம்பரை மற்ற டேட்டாபேஸ் அல்லது சர்வீஸ் கூட லிங்க் பண்ணுற ஒரு செயல்முறை. இந்த மாதிரி உங்களோட ஆதார் நம்பரை மற்ற டேட்டாபேஸ் அல்லது சர்வீஸ் கூட லிங்க் பண்ணும்போது ஒரு பயனாளியோட அடையாளத்தை வந்து எளிமையாக சரிபார்க்க முடியும். இதன் மூலமாக அரசு சலுகைகள் மற்றும் மானியங்களை பயனாளிக்கு நேரடியாக வழங்க முடியும். இந்த Aadhaar Seeding பண்ணுறது மூலமாக மோசடிகள் மற்றும் போலி பயனாளர்களை தடுக்க முடியும். உதாரணமாக ஒரு பயனாளர் வந்து அவரோட ஆதார் நம்பரை பேங்க் அக்கௌண்ட் கூட சீட் பண்ணுறாரு, அதாவது லிங்க் பண்ணுறாரு. அப்படி சீட் பண்ணதுக்கப்புறம் அவரோட ஆதார் நம்பரை வந்து npci டேட்டாபேஸில் லிங்க் ஆகிடும். N P C I அப்படின்றது National Payment Corporation of India. இது சில்லறை பரிவர்த்தனைகளை எளிதாக்கும் ஒரு லாப நோக்கமற்ற நிறுவனம். பயனாளியோட ஆதார் நம்பர் வந்து npci கூட லிங்க் ஆனதுக்கப்புறம் அரசு செலுத்தும் மானியங்கள் மற்றும் சலுகைகளை பயனாளியோட பேங்க் அக்கௌண்ட்டில் நேரடியாக செலுத்த முடியும். இதுதான் Aadhaar Seeding. அடுத்து Aadhaar K Y C. Aadhaar K Y C அப்படின்றது ஒரு வாடிக்கையாளர் அல்லது பயனாளரோட அடையாளத்தை சரிபார்க்கிற ஒரு செயல்முறை. ஒரு தனிநபரோட அடையாளத்தை அங்கீகரிக்கிறதுக்காக Aadhaar K Y C பயன்படுத்தப்படுது. ஒரு தனிநபரால் வழங்கப்பட்ட தகவல்கள் வந்து அவரோட ஆதார் நம்பரில் இருக்கிற விவரங்களோட பொருந்துதா அப்படின்றத உறுதிப்படுத்த Aadhaar K Y C செய்யப்படுது. பொதுவாக இந்த Aadhaar K Y C வந்து சேவை வழங்குபவர்களால் பயன்படுத்தப்படுது. உதாரணமாக நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணும்போதோ அல்லது மொபைல் நம்பரை வாங்கும்போதோ அல்லது மற்ற சேவைகளை பயன்படுத்தும் போதோ Aadhaar K Y C தேவைப்படும். இந்த Aadhaar K Y C வந்து எப்படி வேணும்னாலும் சரிபார்க்கப்படலாம். அதாவது ஓடிபி மூலமாகவோ கைரேகை மூலமாகவோ அல்லது கருவிழி ஸ்கேன் பண்ணுறது மூலமாகவோ சரிபார்க்கப்படலாம். இதுதான் Aadhaar K Y C. இதை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா Aadhaar Seeding அப்படின்றது அரசு சலுகை மற்றும் மானியங்களை பெறுவதற்கு ஆதார் நம்பரை பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்க் பண்ணுற செயல்முறை. Aadhaar K Y C அப்படின்றது ஒரு சேவையை பெறுவதற்கு ஓடிபி, கைரேகை அல்லது கருவிழி ஸ்கேன் மூலமாக ஆதார் நம்பரில் இருக்கிற விவரங்களை சரிபார்க்கும் செயல்முறை. இந்த வீடியோவில் Aadhaar Seeding மற்றும் Aadhaar K Y C இந்த ரெண்டுத்துக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.